Hi friends, welcome to Afreen channel. நம்ம இன்றைக்கி வந்து டேஸ்டியான ஸ்பாஞ்சு கேக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு நான் மூணு முட்டை எடுத்துக்கிறேன். மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஒன்று ரெண்டு
ஒரு முட்டையில் வந்து ரெண்டு மஞ்சக்கருவுனால அது வந்து நாலு முட்டை மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் மூணு முட்டை ஊற்றிக்குங்க.
ஒன்று ரெண்டு மஞ்சள்.
மஞ்சக்கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி ஓட்டை கரண்டியை வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு வந்துடும்.
ம்.
இப்போ நம்ம இதை பீட் பண்ணிடலாம். நல்லா நுரை அதிகமாக வர அளவுக்கு நீங்கள் வந்து பீட் பண்ணணும்.
நிதானம்.
என்கிட்ட வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லை, அதனால் நான் பைனாப்பிள் எசன்ஸ் தான் நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இதையும் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிடலாம். சுகர் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சுகர் கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க.
நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சக்கருவையும் நல்லா பீட் பண்ணிடணும்.
போயிட்டு வரேன்.
ஒரு கப் மைதா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இந்த ஏற்கனவே பீட் பண்ணி வச்சுருந்தது இதில் சேர்த்துடலாம். பால் வந்து தண்ணி சேர்க்காத பால் வந்து அரை கப் சேர்க்குறேன்.
பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன், சால்ட்டு கால் டீஸ்பூன், வாசனை இல்லாத ஆயில் வந்து அரை கப். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். நான் நெய் தான் இதில் தடவி விட்றேன். நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் தடவலாம். என்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இல்லை, அதனால் ஏ ஃபோர் ஷீட்டு தான் நான் சேர்க்குறேன். அதுலேயும் நல்லா நம்ம வந்து நெய் மேலே தடவிட்டோம்னா கேக் வந்து ஒட்டாமல் வரும். நம்ம அந்த மாவு அதில் சேர்த்துடலாம்.
ரெண்டு வாட்டி இப்படி செஞ்சிடலாம்.
நான் டெக்கரேஷனுக்காண்டி நான் வந்து செரியை சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சாக்லேட் வந்து நான் மேலே லேசாக ஊற்றி விட்றேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு சின்ன குச்சி இருந்துச்சுன்னா அப்படி செஞ்சிட்டீங்கன்னா டிசைன் மாதிரி ஆயிரும். நம்ம இந்த மாதிரி ஒரு சட்டியில் மண்ணை வச்சுக்கோங்க. மண்ணை வச்சு அதுக்கு மேலே இந்த கேக்கை வச்சுட்டு ஒரு சின்ன மூடி எடுத்து அந்த கேக்கை மூடிடுங்க. அதுக்கு மேலே பெரிய மூடி இருந்துச்சுன்னா அந்த நம்ம மண் சட்டி வச்சுருக்கோம்ல அதை மூடிடலாம். மூடிட்டு ஒரு பெரிய ஏதாச்சும் ஒரு கல் இருந்துச்சுன்னா மேலே வச்சுருங்க வெயிட்டு. எனக்கு கேக் வேக வந்து நாற்பது நிமிஷம் ஆச்சு. அடுப்பு சிம்மிலே வச்சுருங்க.
இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து குத்தி பாருங்கள். கேக் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எனக்கு வந்து கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் அப்படி மாற்றிடலாம்.
பண்ணிக்கிறா
பாருங்க, நல்லா வந்திருக்கு.
அடே அப்ப நீங்க வந்து போ வந்து போய்
நம்ம வந்து அந்த பேப்பர் எடுக்கிறப்போ ஒட்டாமல் வருது பாருங்கள் கேக்கில்.
ஏய் ஏய்
அவ்வளோதாங்க, அந்த கேக்கை நம்ம பீஸ் போட்டுடலாம்.
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.